வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. மைமா இந்த மைமா இந்த மாமே உனக்கு தான்.
அடபாடா
உட்காரு.
கொதிக்குது வைவிடு.
உக்காரு உக்காரு.
ஏய், என்ன பாட்டு பண்ண?
நான் என்ன தப்பா பண்ணோம்?
தப்பா தானே பண்ண?
நான் என்ன தப்பா பண்ணா?
ஊழ கூட்டம் அமர்ந்துக்காங்க. இந்த இடத்துல வந்து என்ன பாட்டு பாடுங்க?
அடப்பாடா பாடு நோவுது.
அந்த பாட்டை பாடி காட்டு.
நான் என்ன தப்பா பண்ணா?
தப்பா தானே பண்ண?
மைமா பேர் தாண்டா அஞ்சலா.
என்னல
மைமா பேர் தாண்டா அஞ்சலா.
அஞ்சலா
கபில்னு பூந்துட்டாயம்.
தப்பா பாடலாமா? அத
தப்பா நினைக்காதாச்சம்மா. நான் ஒரு தொத்து வாய் முண்டான் நெஞ்சிலன்னு சொல்லான்னு வந்தேன். நான் ஒரு தொத்து வாய் முண்டோம்.
கூட்டத்தை பாத்தியா?
ஏதோ தெரியாத வளர்ச்சிக்கிறேன்.
தெரியாத உழைச்ச
ஏதோ புலோல அச்சு விட்டேன்.
எங்க அடிச்சு விட்டா?
புலோ ஐயோ, தப்பா பேசுறியா? ஐயோ, எம்மா கூட்டுங்குதுன்னா என்ன மச்சான்?
எங்க அடிச்சு விட்டா?
புலோல என்னது நான் சொன்ன?
சரி போட்டு வாங்க. வாடா.
கோத்தா வர முடியாது பட.
ஏய், என்ன வார்த்தை கேட்டா?
கோத்தா வர முடியாது படன்னா அடங்கோத்தா ஒண்ணுதான்.
யாரு என்னையா? டேய், என்னையா கேட்டா?
அடங்கோத்தா ஒண்ணுதான்டா கேட்டா.
டேய், மரியாதை கொடுத்து பேசுறா பாவி.
உம்மால உனக்கு என்ன மரியாதை?
மரியாதை கொடுக்க மாட்டேன்.
தர முடியாது பட.
பெரியவர்களை பார்த்தா கையெடுத்து வணங்கணும்.
வணங்க முடியாது மச்சான்.
வணங்க முடியாது மச்சானா?
வேறண்ணா
என்னடா கோத்தான்ற மச்சான்ற
உம்மால என்ன பண்ணுவா?
என்ன கையை நீட்டி பேசுற தம்மா துண்டு நீ?
கோத்தா இறங்கி வாடா.
டேய், வை
வா வா, வை விடு. அவன் இறங்க மாட்டான். வை விடு. வா, உம்மால இறங்கி வாடா.
என்ன இறங்கி வர மாட்டேன்.
கோத்தா வா. உம்மால இறங்கி வருவேன். ஆனா ஏறி போக மாட்டேன். ஏன்னா அவனுக்கு சூத்துல கட்டி வந்துக்குது.
என்ன கட்டி வந்துக்குது?
வேற என்ன?
மாவன் உனக்கு வரப்போது இப்ப கட்டி உனக்கு கட்டிக்கிறட்டில.
ஏ உம்மால வாடா, அடிச்சுக்கலாம் வாடா. கோத்தா வா.
வாடா வாடா, உம்மளை இறங்கி வாடா. வா, சீல இறங்கி வா.
உம்மால வா, சிங்கிள்ஸ் வா. அம்மால வா, வாடா.
ரோட்ல நாய் கும்பலா கவுனின்னு கொலைக்கல, அதே மாதிரி கொலைக்கிறாங்க.
யாரு? நானு. நானு நாயி.
ஆமாடா.
டேய், உன் மூஞ்ச பாத்துக்கிறியா?
என்னடா முஜிக
கோத்த செனகோருக்கு சூத்தாட்டம் மூஞ்ச வச்சுக்கின்னு என்ன நாயின்ற.
இங்க இருக்க
அது கூட நல்லா இருக்கு மச்சான். அதோட கேவலமாகுது.
என்னடா மச்சான்ற கோத்தாண்ட ஒரு பெரியவங்களை பார்த்தா மரியாதை கொடுக்க பேசிக்கிறேன்.
என்ன பண்ணுவா?
டேய், ஆமா எதுக்கு வந்தீங்க?
ஆட்டாடு தானே கொண்டு வந்த?
என்னடா ஆடு மேய்க்குவா?
ஆட்டாடா இல்ல மாடு மேய்க்கும்? உன்ன மாதிரி எருமாடு மேய்க்கடா.
இங்க வந்தீங்க
மூஞ்சா பண்ணி பாடுறா, காது கேட்காத ஏன்டா வருவா?
என்ன எல்லாத்தையும் மிரட்டி பேசிக்கிறேன் நானு.
டேய் உம்மா வாடா, டேய் ஒத்த வாடா, வா உம்மால வா, வச்சுக்கலாம் வா.
ஏய் என்ன எடுக்கிற?
ஏன் பின்னாடி போறா? முன்னாடி வா.
நம்ம துண்டுல முளைச்சி 3 ஏழை வரல. ஏய்
என்னடா 3 இல்லையா? பாத்தியா? 3 இலை வரலன்னு பாத்தியா?
ஏய் பார்க்க வச்சு தான் சொல்றேன் நானு.
நீ எப்படா பார்த்த? எப்ப பார்த்த? எனக்கு தெரிஞ்சாதான் நான் வருவேன்.
என்னடா தேவடியா பசங்களை கத்தி காட்டு.
வந்துட்டார் பாத்தியா? இவர் தான் சம்சாரி விட்டு புள்ள. இவர் சம்சாரி விட்டு புள்ள.
என்னடா பண்ண பாடு அவன
பாரு
நீ அந்த பக்கம் வர்ற வாய்.
வந்தவொடனே என்னை பார்த்து ஓத்தாடுற அவனை போய் கேட்டானா என்ன வந்து பாடுற? ஆமாடா என்னை பார்த்து ஓத்தான்றா அவன்.
என்னன்னு கேட்டான். இந்த பையனை கேட்டான், உன்னை பார்த்தான் என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் என்ன கேட்டான்? என்ன பார்த்து கேட்டான்டா. ஓத்தான்னு கேட்டான்டா.
உன்னை பார்த்தா கேட்டான்.
சைலன்ஸ்.
என்ன பார்த்து என்ன கேட்டான்?
இந்த பையனா என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் என்ன கேட்டான்?
இந்த பையனை கேட்டான்,
பொடி பையன் கேட்டான் இந்த கூட்டத்துல.
உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
வெக்கமாட சொல்றதுக்கு ஓத்தான்னு கேட்டான்டா.
இந்த சின்ன பையனா உன்னை பார்த்தா கேட்டான், என்னன்னு கேட்டான்.
சின்ன பையன் என்ன கேட்டான்? என்ன பார்த்து என்ன கேட்டான்?
உன்னை பார்த்தா இந்த பையனா என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்தடா? இந்த பையன் கேட்டான்டா. என்ன
வந்துரு வாய், வந்துரு வந்துரு.
அதே 58 வாட்டி கேட்டுக்கிறேன். ஒரு வாட்டி சொல்ல முடியாது.
சாப்பிட்றா சாப்பிட்றா.
ஐயா எனக்கு அன்னதானம் போட்டுக்கிறாரு. எப்படி அம்மா அவனை நவுத்தி கடாச்சி இப்ப வந்தனா.
கேட்கலாமா? கேள்.
அவர் வயசு என்ன
கோத்த பேசுனா மரியாதை கட்டுக்கும்.
பாத்தியா?
பார்த்தாவா?
கோமால உனக்கு அவள் தான் மரியாதை.
அம்மா பேரு ஜனம் உக்காந்துக்கிறாங்க.
அம்மால என்ன பண்ணுவா?
இவ்வளவு பெருசா
ஒல்ட்ட ஒல்ட்ட எங்க
இந்த கப்ப இந்த கப்ப கேக்குறான். அவன்
ஏய்,
பையன் தேவையா பையன் என்ன தானே அடிக்கிறான். ஒல்லியா இருக்குது, நான் ஓயிட்டா குட்டாக்குது, எல்லாம் போட முடியாத இங்கே தான் வாங்கணும் போட்டுக்கிறாங்க.
சீக்கிரம் போடா.
ஏய் இங்க வா. அவர் சர்வீஸ் என்ன, உன் வயசு என்ன?
அதுக்கே
4 எலும்புள்ள தேவடியா போவேன், நெருக்கிடுவேன்.
யாரையா கோத்த பேசுனா சூத்தார்த்துருவேன். அந்த பண்ணு சூத்தார்த்து காக்கா போட்டு தெரிஞ்சுக்கோ. வெறுத்து போய்
பையன் வேற கம்பெனில அட்வான்ஸ் வாங்கிட்டு இருக்கிறான்.
கட்சி மாத்த பையன்.
சூட்டா இருக்கிற வரைக்கும் போறோம்னா எவனை சொல்லி கொடுத்தான் அவன். ஏய் வாடா வா மச்சான், நம்ம போலாம்
என்ன டேய் வரமாட்டே பட.
எதுக்கு வந்தாங்க அவன் முதல்ல?
வாடா.
என்ன
மூஞ்ச பெத்த நல்லா ஒய் நெறி மூஞ்சாட்டம்.
யாரு மூஞ்ச? டேய் உன் மூஞ்ச பாத்துக்கிறியா? 3 கூட்டோடு ஒன்னா சேர்ந்த மாதிரி மூஞ்ச வச்சுக்கின்னு.
3 கூட்டோடு நடுவுல ஒரு சிக்னல் ஒண்ணு வை.
அதான் வச்சுக்கிறாங்களே யாரோ கண்ணாண்டா.
நான் வம்பு வச்சுக்கிறோம் போறான்.
வாடா, மழை வர மாதிரி இருக்குது, வாடா.
என்ன வர முடியாது போடா. எது வந்தா எனக்கு என்ன?
ஆமா, எதுக்கு வந்தேன்னு கேக்குறானா?
எனக்கு என்னடா?
டேய் காக்கா.
டேய் மச்சான், ஆட்டோ தானே கொண்டு வந்தா?
ஆமாண்டா.
மச்சான்
இருப்பா, ஆட்டோ எடுத்தானே வந்தா?
ஆட்டோ தானே கொண்டு வந்தா?
ஆட்டோ ஓட்டவா?
லாரி ஓட்டம்.
என்ன மச்சான் சொல்லிக்கிறான்?
ஏய் என்ன மச்சான்? அவன மச்சான் தான், நீ மச்சான்.
ஏ அவன் உன்ன சொல்ல ஓய்.
என் நரம்புக்கு எதனா ஒண்ணு ஆகும். போன நரம்பு கட்சி.
என்ன ஆட்டோ தானே கொண்டு வந்தா?
ஆட்டோ எடுத்தானே வந்தா?
ஓ அந்த மாதிரி போட்டு அடிக்கிறதுக்கா?
சும்மா இல்லடா தம்பி.
என்னத்துக்கு மச்சான்?
அடிப்பேன், உதைப்பேன், மெரிப்பேன், குத்துவேன், பல்ல கூட உடச்சிடுவேன்.
என்னத்துக்கா?
பணம் குத்துக்கிறேன், பணம் காட்டே காட்டா.
காட்டா காட்டா சும்மா கட்டினா
கட்டு கட்டா பணம் குத்துக்கிறேன். ஆறதுக்கு வா.
கட்டு கட்டா எவ்வளவு குத்துட்டா?
1250.
1250 ரூபாய் கட்டு கட்டா கொடுத்துக்கிறாங்க. அவ்வளோ டிமாண்ட்ல போய்க்குது கம்பெனி.
ஏய் பணத்தை வச்சுட்டாங்கன்னா ஓடிப்போ.
300 ராத்திரி தாண்டிச்சு. இன்னுமா 5000 ரூபாய் அடிடா.
எவ்வளோ அடியில?
5000 ரூபாய்
டேய் பணம் கொடுத்தல, பணத்தை யாரண்ட குத்தா?
ஏடா என்னடா பணத்தை வாங்கி மிரட்டுறான்?
கேட்குறான் பார். சின்ன பையனா இருந்தாலும் கேள்வி எவ்வளோ கரெக்டாக கேட்குறான் பார்.
மூஞ்ச பத்தி டேய்,
பணம் வாங்க ஏமாத்தலாம் பாக்குற தேவடியா பசங்களை நவுத்திடுவேன். அவ அவ அவனை கேட்டுக்கிறான். அவனை
நான் தான் ஏமாத்துறேன் பணத்தை வாங்கினேன்.
அவனை கேட்கறான், சாவச்சிருவேன்.
நான் தான் ஏமாத்துறேனா?
ஒன்னும் இல்லைங்க, அவனை கேட்குறேன்.
அவனை ஓனர் இங்க வந்தா நீ போட்ட முடியும் நிக்கிற. நானா ஏமாத்துறேன்?
எவ்வளோ பணம் கேட்டாலும் தராரு ஓனர். ஆனா கணக்கு நோட்ல எழுதுறாரு, அதான் பிடிக்க மாட்டேன்.
ஏன்னா மொறு வச்சுக்கிற பாட்டி.
என்ன?
பணத்தை வச்சு நான் ஓடிப்போ.
டேய் பணத்தை யாரன்றா குத்தா?
ஏடா பணத்தை மிரட்டுறாமா?
கேட்கறான சொல்லாண்டா பாடியா, எவ்வளவு நான் கேட்டு சொல்லு, பாரு பாருன்ற.
டேய் பணத்தை நீ கேட்ட, வீட்டுக்கு வந்த ஆள் இல்ல.
ஓ நான் கேட்டேன். ஆ
பணத்தை பொம்மாண்ட தானே கொடுத்த.
எங்க அம்மா வந்த இதுக்கு சாட்சி யாரு?
சாட்சி இருக்காங்களே, சாட்சி ஆத்திரமா பணம் கொடுக்கும் போது உன் பொண்டாட்டி காமினி.
யாரு? ஏன் மண்ட
யாரு யாரு?
காமினி.
உன் பொண்டாட்டி காமினி.
என்னத்தடா?
உன் பொண்டாட்டி நல்லா காமினி.
என்னத்தா? அதான் என்னத்தா?
என்ன காட்டுறான்னு உனக்கு தான் தெரியும்.
டேய் என் பொண்டாட்டி பேருடா காமினி.
உன் பொண்டாட்டி பேரு காமினி, இவரு பொண்டாட்டி பேரு யாரு?
டேய்
யாமினி. பொண்டாட்டி பேரு தலைகாணி.
டேய் உண்மைதான், பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்த, இதுக்கு சாட்சியம் பொண்டாட்டி காமினி.
காமினி.
உங்க தைவுல ரெண்டு பேர் தானே, அவளை கொண்டு வந்து அச்சுக்கிடா.
ஐயோ ஐயோ,
எம்மா வேணுமோ கொண்டு வந்து அச்சுக்கோ.
ரெண்டு பேருமே வா மச்சான், நீ ஒண்ணு நான் ஒண்ணா.
ரெண்டு பேரும் ஆஃபர்.
ரெண்டு பேர் பொட்டிக்காரத்தை வச்சு விட்டு நகர்த்தி கட்டும்.
அவர்தான் அவர் தான் ஐந்து கலக்குறாரு.
ஏய், இதை விட்டா உனக்கு வேற என்ன வேலை தெரியும்?
என்னது என்னது என்னது?
இதை விட்டா உனக்கு வேற என்ன வேலை தெரியும்?
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
அடங்கோத்த கேட்டா கேள்வி.
இதுக்கும் மாட்டாடா, இதுக்கும் மாட்டாடா.
அல்லா அடி வா அடி வா. இந்த கம்பெனில நான் தான் ஏமாந்த பையன். அடி வா கேட்டு அவன் போய் நின்னுங்கிறான்.
என்ன வேலை தெரியும் உனக்கு?
என்ன வேலை? இதை விட்டா 1008 தொழில் எனக்கு தெரியும்.
1008 தொழில்.
அவர் தெரியுங்க, வாத்தியாருக்கு அவர் தெரியும்.
1008.
என்ன தொழில் சொல்லு?
ஓ, என்ன தொழில்?
என்ன தொழில் சொல்லு?
என் சிசியனை கேளு.
டேய், யாரா சிஷ்யங்க? டேய்,
எஜமா எஜமா அங்க எங்க தர்றா?
சிஷ்யனை தர்றேன்.
தோனிங்கிற மாதிரி சேனத்தை ஆட்டம்.
டேய், நீ அவன் சிஷ்யா?
இரு ஆட்டோ டொக்கு வர மாதிரி இருக்குது. ஐயா உனக்கு நான் சிஷியன், எனக்கு நீ குரு.
ஓ, வேற என்ன? வேற என்ன?
அதே தாங்க பேசலாங்களா?
பயப்படாத பேசு, நான் இருக்கிற பயப்படாத பேசு.
நீ இருக்கிறதுனால தான்ப்பா பயமா இருக்குது. என்னைக்கு சுச்சா பண்ணிட்டு அந்த தாலி அறுப்பியோ இந்த கூட்டத்துல என்னைக்கு நான் ஒண்டியா மாட்டிக்கிறேன் உதவாங்க. ஐயா பேசலாங்களா?
இன்னும் 4 நாள் இருக்குது சுவிட்ச் ஆஃப் பண்ணுறதுக்கு அவன்.
பேசு பேசு, நல்லா என் பெருமை தூக்கி சொல்லு.
அப்படியே அம்மா அவனை இன்னையோடு தூக்கிறேன். இரு. ஐயா பேசலாங்களா?
பேசு பேசு.
அவர் வாத்தியார் பேசுறாரு நின்னுங்கிறத பத்தியா கடைசி ஐயா கட்டுற வாத்தியார் பேசுறாரு.
டேய்,
நான் தான் என் தாலி அறக்கிறேன். எப்படியா
டேய் டேய்
உக்காந்தா கேட்பாங்க, ஒன்னும் கேட்க மாட்டேன். கையை கட்டு வாத்தியார் பேச. ஐயா
டேய், வாதம் நின்னுங்கிறா. எப்படி நீ என் சிசிய மேல கை வைக்கலாம்? எப்படிடா கை வைக்கலாம்?
அவன் புண்ணாக்கு துறம தெரியாத நல்லது புண்ணாக்கு சத்து உடம்பு தெரியாத பசங்க ஐயா.
நல்லா நல்லா சத்தமா பேசு. கூட்டத்தை பார்த்துல நல்லா கத்தி பேசு.
கத்துற ஐயா போய் வர்ற வரைக்கும் நான் கத்துறேன்.
கத்து. ஆ,
ரெண்டு பாட்டு பாட்டு போய் உள்ள படுத்துக்குவேன்.
அவங்களுக்கு அந்த சீட்டு தானா? உயிரை பாடுறான்.
சிரிச்சு அனுப்பட பாடு
உங்களுக்கு அந்த சீட்டு தானா?
சாமி. மழையில ஒண்ணு கூட செட் ஆகல சார்.
ஒரு 5 ரூபா கொடுத்து அனுப்பாத.
ஐயா பேசுறாங்களா?
பேசு பேசு.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஞாபகம் இருக்குதுங்களா?
என்னதுயா
இந்த கலைதேவி நாடகம் பண்றதுக்கு வர்றதுக்கு முன்னாடி
என்னதுயா? ஏ, வெக்கப்படாத வெக்கப்படாத சொல்லு என் பெருமையா.
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவப்பழம் வித்துங்க அஞ்சு ஞாபகம் இருக்குதா? ஏன்னா என்ன கூட கம்பெனிக்கு கூட்டு போனா.
ஆடவங்க யாருன்னா கேட்டாங்களா பாத்தா?
அதுக்கு முன்னாடி ஆரணி ரோடுல நான் ஆன போய் தானே
அதுக்கு முன்னாடி என்னதுயா என்னதுயா
ஆ போகி
என்னதுயா
வல்லம் வல்ல வல்ல ஆனபோகி கிராமத்துல தெரியல.
என்னதுயா என்னதுயா?
உம்மால அம்மா வாங்கலம்மா என் தாய போய் வர.
வாங்கலம்மா எத்தாய்.
என்ன தெரியுது? என்ன தெரியும்?
பக்கத்து ஆடி மாசம்
டேய், என்னடா வேலை இது?
உண்மைதான் எஜமா. பம்ப கம்பல சிலம்பாடிந்தேன், சிலம்பாடிந்த உண்மைதான். இவனை மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டேன் எஜமா. சத்தியமா நாங்க நல்லா ஆடுவோங்க,
நானும் மென்டலு
நாங்க சூப்பரா ஆடுவோங்க.
கம்பெனியே மென்டல் கம்பெனி. ஒரு 15 மென்டலுங்களை சேர்த்துக்கணும். நாங்க படுற பாடுக்குது பாரு, கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது.
யாருண்ணா?
தொழுப்பேடு வாங்கடான்னா அச்சரப்பாங்க தொழில் போட்டு போய்
டேய், அட்ரஸ் கொடுத்தானே நீ தானே? அச்சரம் அச்சரப்பா தொழில் பேர் அட்ரஸ் கொடுத்தா நம்ம இவனால் தான் எல்லாம் லேட்டு.
அடிக்கிறாரே ஐயா தான் மென்டல் நம்பர் 1. இந்த மென்டலுக்கெல்லாம் செயலாளர் ஒருத்தர் இருக்கிறார்.
யாரு போயிட்டாரு உள்ள சொல்ல.
ஏதோ எங்க தாளம் போட்டிருந்தாரா? ஆரம்பத்துல வந்தாரா பார்க்கல. அவர் டான்ஸ் மட்டும் தனியா தெரியும் தெரியாது.
யாரு?
காற்றில் ஆடும்
இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து, இந்த ஊரு தலைவரை பார்த்து பார்த்தா சாராய கடை வச்சு பயிற்சி பட.
பார்த்து
இது எதுக்கு நான் வரணும், உன்னாண்ட உத வாங்கி சாவணும், எதுக்கு?
சாலை கடையா
வேற எந்த கடை வைக்க மாட்டேன்.
வேற எதுல வருமானங்குது?
ஏன் மளிகை கடை வைக்கிறதானே?
அதெல்லாம் எது வருமானம்? சாராய கடையில தான் வருமானமே, நல்ல வருமானம்.
இல்லைங்க, உதவு வாங்குறதுக்கு கூட உடம்பு இல்லையாப்பா.
அதை நான் பாத்துக்கிறேன்.
கள்ள குட்டியில கண்ணு குட்டி வாங்கினான ஞாபகங்குதா? அதே போல காலை ஒட்டி உன் பொண்டாட்டி காமினி பக்கத்துல படுக்க.
அதெல்லாம் நான் ஏன் வரணும்? நீ என் கூட வந்துரு.
ஏய், நான் அந்த பையனை கூட போயிருண்டா, அந்த பையனை கூட போயிருந்தேன்.
அருமையான தொழில்.
இருங்க, ஒரு வாரத்துல யார் யார் எங்க போலான்னு சொல்றேன் நான். போலாம் இரு, எங்க எங்க போலான்னு சொல்றேன்.
நான் போயிருந்தேன். சொல்லிடு, ஏய் சொல்லிடுடா. ஏய் இங்க வாடா.
எல்லாம் இஞ்சி குடிச்சிட்டு படுத்துக்கலாங்க கீழே.
சொல்லி கண்டிப்பா சொல்லுவல.
சொல்றேங்க, மலைக்கு வா, மலை அண்டாவா,
சத்தியமா வேச்சுமா.
மலையாளம் நான் இப்போ வரமாட்டேன், அதுக்கு நேரம் இருக்குது இன்னும்.
நாம கழிச்சு பார்த்தா வருவேன்.
அப்புறம் தலையை மாற்றி பேசக்கூடாது.
ஏன் என் தலையே கிடையாது எனக்கு. ஏய் வாடா, சும்மா கட்டி சும்மா கட்டி கூப்பிட்டு பார்த்தேன்.
ஏய் நீ
டேய்,
என் கூட வந்துரு. ஏன் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாகன கடை பொறுத்தவன் கூட வந்துரு.
போ மச்சான், நல்ல வேலை மச்சான்.
எனக்கு சாகன கடை
5 ரூபாய்க்கு முட்டை வாங்கி 20 ரூபாய் விற்கலாம்.
5 ரூபாய்க்கு உனக்கு என்ன வேலை?
நல்ல வேலை.
எனக்கு என்ன வேலை?
என்ன வேலை? எந்த விற்கிற வேலை.
எந்த
ஆனா உந்து கோத்தா நக்கிற வேலை,
ஐயா என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை.
வளைய விரிச்சு போட்டா மாத்திரங்கள் மாட்டோம், எதுவும் கிடைக்கல.
அம்மா துண்டுல கையை பார்த்தா
மாட்டுறது மாட்டோம், எதுவும் கிடைக்கலடா.
எதுவும் கிடைக்கலன்னா, எதுவும் கிடைக்கலன்னா
ஏய் எஜமா, அவனுங்களாவது பரவாயில்ல. இங்க இருக்கிறதுக்கு என்ன சொல்லிச்சு பாத்தியா? எதுவும் கிடைக்கல திருப்பி திருப்பி நான் தூக்கலாம். இருக்கத்தோட தூக்கு மாட்டி செத்துலாம் எஜமா. நீ இருக்கத்தோட
மாதிரி இருக்கிறாப்பா.
என்னது அடிக்க மாட்டேன்னு சொல்லு.
அடி மாட்டேன்.
அடிக்க மாட்டேன்ல, அவனை கூப்பிட சொல்லு.
டேய் மண்டே, அவனை கூப்பிடுறான்.
என் தங்கம் வாடா, என் சேட்டு மேல ஏறி செல்லம்.
என்ன இருக்கா?
சும்மா சும்மா அடிக்காத, சப்ப வர மாட்டுது.
தப்பா?
ஐ ஆட்டோ குட்டி
ஏய் என்னடா
அத இல்ல சார்,
காணுது பூமி.
இது மட்டும் தானா?
பிரசன்ட் சார்,
ஆபரேஷன் சார் நீங்க
யார் குரு உனக்கு?
நான் இப்ப சொன்னா
யார் குரு?
எஜமா அப்படியே
ஐயா ஐயா வாங்க ஐயா, நாங்க ஒரு விகடக்கவிகள்.
ஆமாங்க, மம்மு நல்லா மச்சான்.
சிரித்து வாழ வேண்டும். ஏன் முக்கியங்க சிரிக்க வாழ்ந்துடக்கூடாது.
இதை எடுத்துதான் உடற்பயிற்சி
செய்ய வேண்டும். எங்க கொல்ல தாசிக்கிறான்.
பூ முடித்து ஒரு சேலையை கட்டி இனி நீ வெட்டிய கட்டிடலாமா?
எந்த வாஜர்
உடற்பயிற்சி செய்து முடித்து விட்டேன்.
உண்மை.
ஆனால் எனக்கு இப்பொழுது தண்ணீர் தாகம் எடுக்கிறது.
நான் ஒன்ன போர் போட்டா உப்பு கறிக்கும்.
திடுக்கிற பொத்த இருக்கடா.
பொட்டாமரை குளம்.
குளத்தில் இறங்கி ஜலம்.